வணக்கம் நண்பர்களே. நடக்கவே முடியாதுன்னு நினைச்ச பாட்டிய நடக்க வச்சிருக்காங்க நம்ம அட்சயம் டீம் மெம்பர்ஸ். நம்ம ஈரோடு சென்னிமலை பகுதியில ரோட்ல தவழ்ந்துட்டு நடக்க முடியாம இருந்த ஒரு பாட்டிய எட்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அவங்க கிட்டத்தட்ட பன்னெண்டு சட்டை போட்டிருந்தாங்க. கால்ல அடிபட்டு கட்டு போட்டு ரொம்ப நாள் ஆனனால இறுகியே போயிருச்சு. அவங்கள ரெஸ்கியூ பண்ணி அட்சயம் ஹோம்ல சேர்த்தோம். அப்புறம் அந்த கட்டெல்லாம் பிரிச்சு எடுத்து காயத்துக்கு மருந்து போட்டு குணப்படுத்தியாச்சு. அப்புறமா மெல்ல மெல்ல நடக்கவும் கத்து கொடுத்தோம். தோல்வி அடைஞ்சாலும் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி கடைசியா வெற்றி கனியை அடைஞ்சோம். இப்ப பாத்தீங்கன்னா பாட்டி நல்லாவே நடக்கிறாங்க. அவங்க வேலைய அவங்களே செஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி பல வெற்றிகள் எங்களை மேலும் பலரை மீட்க ஊக்குவிக்குது. இந்த வீடியோவை ஷேர் பண்றது மூலியமா பாட்டியோட குடும்பத்தை கண்டுபிடிச்சு அவங்க கூட சேர்த்து வைக்கவும் முடியும். சோ மறக்காம ஷேர் பண்ணிருங்க. நன்றி.